கடவுளின் படைப்பில் மனிதர்கள் அனைவரும் சமம். தமக்குள் இருக்கின்ற திறன்களை இனம் காண முற்படும் போது ஒவ்வொருவரும் வேறுபடுகின்றார்கள் என்ற கூற்றுக்கமைவாக இளையோரின் கனவுகளை மெய்ப்பட வைத்தல் எனும் தொனிப்பொருளில் 1000 தலைவர்களை உருவாக்கும் செயல் திட்டத்தை இலங்கையின் வடமாகாணத்தில் இயங்கி வரும் விஷன்ஸ் நிறுவனமானது இளையோர் மத்தியில் முன்னெடுத்து வருகின்றது.
ட்ரைனிங்க்கு வாரதுக்கு முதல்ல 16 17 இப்படி ஒரு leadership workshop நடக்க போகுதுன்னு சொல்லும் போது
பழமையாக ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் நடந்தால் ஓகே ஒரு ஸ்லைட்ஸுக்கு முன்னுக்கு இருத்தி வச்சு
ஸ்மார்ட் போர்டில் லெக்சர்ஸ் போகும்,
லீடர்ஷிப் என்றா இது இதுதான் கதைப்பாங்க.
ஸோ இதுக்காக ஏன் கிளாஸ் கட் பண்ணணும் அப்படியெல்லாம் திங்க் பண்ணது.
சும்மா நாங்கள் நோட் பண்ணிட்டு போகணுமென்றது மட்டும்தான் எங்கள்
மைண்ட் செட் தான் இருந்தது ஸ்டார்டிங்கில்.
Visions has planned potential exchange program of students between Northern Province and Western Province. As per this, Visions team of trainers and also model leaders from Northern Province has visited Saiva Mangayar Kalagam and conducted a 2 days leadership training program for the school prefects of Saiva Mangayar Kalagam. Through this leadership training, Saiva Mangayar Kalagam school prefects were trained on several skills. The students were supported to develop their goals.
இளம் பிள்ளைகளின் திறன்களும் திறமைகளும் இனம் காணப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கும் முயற்சியை வாழ்க்கை திறன் மற்றும் தலைமைத்துவ பயிற்சி அமர்வுகளினூடாக விஷன்ஸ் நிறுவனம் மேற்கொள்கின்றது. இதன் மூலம் இளம் பிள்ளைகள் தமது வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கான தற்துணிவையும் தன்னம்பிக்கையையும் கட்டமைத்து அவர்களது வாழ்க்கையை வினைத்திறன் மிக்கதாக மாற்றி சிறந்த நற்பிரஜைகள் அடங்கிய சமூகத்தை உருவாக்கும் நோக்கத்தை கொண்டுள்ளது. இதன் அங்கமாக Visions Global Empowerment நிறுவனத்தினால் வடக்கு மற்றும் மேற்கு மாகாண தமிழ் மாணவர்களை கலாச்சார ரீதியாக ஒன்றிணைக்கும் நோக்குடன் 2 நாட்கள் தலைமைத்துவ பயிற்சி பட்டறையானது கொழும்பு வெள்ளவத்தையில் அமைந்துள்ள சைவமங்கையர் வித்தியாலயத்தில் விஷன்ஸ் கற்றல் மையத்தில் நடைபெற்றது.
As a follow-up to the leadership training program, Visions is planning to bring the student prefects from Saiva Mangayar Kalagam to some of the most backward schools in the Northern Province.
என்ன நடக்க போகுது, என்ன செய்ய போகிறாங்க, ஒரு ஐடியாவும் இல்லை.
மார்னிங் வந்து செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பண்ண சொன்னாங்க. அதுவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு ஸ்ட்ரென்த் ப்ளஸ் வீக்னஸ் அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் இருந்தது.
நிறைய லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் பற்றி பேசினாங்க. இலக்குண்டா என்ன, இன்றைய செஷன் வெரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
நாங்கள் எல்லாருமே 40 பேர் ஸ்டூடெண்ட் லீடர்ஸ் இருக்கிறோம். ஆனால் ஒரு நாளும் நாங்கள் 40 பேருமே சேர்ந்து புது ஆட்களுக்கு முன்னால் இப்படி கோஆர்டினேட் பண்ணி கதைச்சதில்லை.
டீம் மெம்பர்ஸோடு வந்து எப்படி பேசி ஒற்றுமையாக எல்லாத்தையும் கொண்டு போகணும், டைம் மேனேஜ்மெண்ட், கொடுத்த ரெஸ்பான்சிபிளை பர்ஃபெக்டாக பண்ணணும்.
விஷன்ஸ் நிறுவன பயிற்றுவிப்பாளர்களால் நெறிப்படுத்தப்பட்ட இந்த பயிற்சி பட்டறையில் சைவமங்கையர் வித்தியாலய பாடசாலையின் 40 மாணவ முதல்வர்கள் பயிற்றுவிக்கப்பட்டனர். இந்த பயிற்சி அமர்வில் விஷன்ஸ் நிறுவனத்தால் பயிற்றுவிக்கப்பட்ட 5 முன்மாதிரி தலைவர்களும் வடமாகாணத்தில் இருந்து கலந்து கொண்டிருந்தார்கள்.
We human beings live around several resources, of which human resource should be valued the most, and investment on human resources should be made because that can reap great results in the future.
இந்த பயிற்சி பட்டறையில் சிறந்த முறையில் மாணவர்கள் தங்களது தலைமைத்துவம் சார்ந்த துலங்கல்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இப்பயிற்சியில் ஒவ்வொரு மாணவரும் தமக்கான சுயவிருத்தி திட்டம், செல்ஃப் டெவலப்மெண்ட் பிளான் ஒன்றை வடிவமைத்தவை இப்பயிற்சி நெறியின் சிறப்பை மேம்படுத்தியது.
லீடர்ஷிப் அப்படின்னா நினச்சி எங்களோட ஸ்கூலில் வந்து ப்ரிஃபெக்ட் பேட்ச் கொடுப்பாங்க. ஸோ பேட்சை கொடுத்துனா காணும் லீடர்ஸ் ஆயிடுவோம்னு நினச்சேன்.
இது வரைக்குமே தலைமைத்துவம் என்றா தலைவர் என்றா இப்படி இருக்கணும், விட்டு கொடுப்பு இருக்கணும், குழு ஒற்றுமை இருக்கணும், பொறுமை இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நாங்கள் சும்மா நோட்ஸாக புத்தகங்களில் தான் படித்து கொண்டிருப்போம். இல்லை
ஒரு டீம் ஒர்க் எப்படி இருக்கணும் இதெல்லாம் ஒரு ஆள் சொல்லி கேட்டேன்.
ஆனால் இங்கே ஒவ்வொரு குழு நடவடிக்கை செய்யும் போதும் அதை வந்து நாங்கள் உண்மையாக உணர்ந்தோம்.
பாடசாலையில் மாணவ தலைவர்களாக வரப்போகிறவங்களுக்கு வந்து இது ரொம்பவுமே பிரயோசனமாக இருந்தது. என்ன அம்பிஷன் அது மட்டும் இலக்கு இல்லை, நாங்கள் வாழ்க்கையில் கடைசி வரை எங்கே போய் விட போகிறோமோ அது வரை இலக்கு அப்படின்னு இந்த செஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
இந்த பயிற்சியில் விஷன்ஸ் நிறுவனத்தின் நலன் விரும்பியும் மற்றும் முக்கிய நிதி பங்களிப்பு செய்பவருமாகிய திரு ஹரிச்சந்திரன் மற்றும் திருமதி பவானி ஹரிச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றிருந்தார்கள். சைவ மங்கையர் வித்தியாலய அதிபர் திருமதி அருந்ததி ராஜவிஜயன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த பயிற்சியில் விஷன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் திரு தெய்வேந்திர ராஜா, பிரதம நிறைவேற்று அதிகாரி திரு மயூரன் ஆகியோர் பிரதம வளவாளர்களாகவும் மற்றும் 4 பயிற்சியாளர்கள் வளவாளர்களாகவும் பயிற்சியினை முன்னெடுத்திருந்தார்கள். ஹப்புத்தலை விண்டோஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் பணிப்பாளர் செல்வி சத்யரேகா காட்வின் அவர்களும் கலந்து கொண்டார். பயிற்சி பெற்ற மாணவர் தலைவர்கள் தலைமைத்துவம் ஒரு பதிவு அல்ல, மாறாக ஒரு செயற்பாடு. தலைவர்கள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகின்றார்கள் என்ற மனப்பாங்கு மற்றும் நடத்தை அழுத்தமாக வெளிப்படுத்தியிருந்தார்கள்.
In our journey to create leaders, Visions is reiterating the fact that leaders were not born, but they are made through hardships, challenges and struggles. Visions is inviting all the good hearts to come and contribute yourself in the mission to create leaders and unleash their potential to become the great for the future.
எதுக்கும் பெருசாக முன் வராத ஒரு மயக்கண்டா பயந்த ஒரு பிள்ளையாக இருந்தேன். தலைவர்கள் பிறப்பதில்லை, மாறாக உருவாக்கப்படுகிறார்கள். உண்மையா இப்போ நான் இந்த இடத்துல இருந்து உருவாக்கப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன்.
பேசுறதுக்கு எங்களுக்கு தைரியம் தரது கூட இருக்கிறார்கள் ஃப்ரெண்ட்லியாக இருந்தாதான். இன்றைக்கு எங்களோடு இருந்து செஞ்சவங்க எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அதனால புலவிட்டாலும் நல்ல விதத்தில் அவங்க சொல்லி தருவாங்கன்ற ஒரு தைரியம் இருந்தது. பேச மாட்டாங்க, அவங்களை என்கரேஜ் பண்ணுவாங்கன்ற தைரியம் இருந்தனால நான் இன்னும் ஓப்பனாக கதைச்சேன்.
நான் என்னவாக போறேன்ன்றதுல இந்த சிந்தனையை உரிமையாக கிளறி விட்டுருக்கேன்னு சொல்லணும்.
ஒரு பயம் இருந்துச்சு, இவ்வளோ காலம் ஓகே வந்துடுவோமா, இல்லாட்டி டேக்கில் எதுவும் பிரேக் ஆகி குழம்பிடுவோமா அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு. வாழ்க்கையில சாதிச்சிடலாம்ன்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
இதோட இந்த பயணம் விஷன் குளோபல்ல முடிஞ்சிடக்கூடாது. மற்ற மாணவர்களுக்கும் கீழ்நிலையில இருக்க மாணவர்களுக்கும் இது போய் சேரணும்னு என்னோட
உண்மையாகவே இந்த நிறுவனத்துக்கு இதை ஒழுங்கமைச்சு தந்த எல்லாருக்கும், பாடசாலைக்கு, ஆசிரியருக்கு எல்லாருக்குமே நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். எல்லாருக்கும் thank you.